அனைவருக்கும் வணக்கம். பார்வதிக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே பொறாமை குணம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. பக்கத்து வீட்டில் வந்து ஒரு அழகான மாமரம் இருக்குது. பார்வதிக்கு அதை பார்த்ததுலேருந்து பயங்கரமான பொறாமை. என்ன அவங்க வீட்டில் மட்டும் அவ்வளோ அழகாக மாமரம் பெருசாக வளர்ந்துருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பொறாமையில் என்ன பண்ணுறா, டெய்லி கூட்டி கூட்டி குப்பை கொண்டு போய் பக்கத்து வீட்டு காம்பவுண்டில் போட்டுறா. இப்படியே பண்ணிகிட்ருக்கிறா. 2 மாதம் ஆயிடுது. ஒரு நாள் அப்புறம் பார்வதியும் யோசிக்கிறா, என்னடா இப்படி டெய்லி நம்ம குப்பை கொண்டு போய் கொட்டுறோம், அவங்க சண்டைக்கு வந்தால் பரவாயில்ல, நாமளும் பெருசாக சண்டை போட்டு அவங்க நிம்மதி கெடுக்கலான்னு பார்த்தா அவங்க சண்டைக்கே வரமாட்டேங்கிறாங்களேன்னு பார்வதி யோசிச்சுட்ருக்கிறா. ஒரு நாள் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கூடை நிறையா மாம்பழங்கள் பக்கத்து வீட்டு அம்மா தான் வச்சுட்டு போயிருக்குது. அப்புறம் பார்வதி வந்து கூப்பிட்டே கேட்டுறா, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, நான் குப்பை கொண்டு வந்து கொண்டு வந்து உங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே போட்டேன், நீங்கள் வந்து எனக்கு பரிசாக மாம்பழங்களை கொடுத்துருக்குறீங்க, என்னால் உங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு பார்வதி சொல்கிறா. அந்த பக்கத்து வீட்டு அம்மா சொல்லுச்சு, இல்லை பார்வதி, நீ குப்பை கொட்டுறேன்னு மொதல் நாள் இருந்தே எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து என் மாமரம் வந்து அழகாக பெருசாக அடர்ந்து வளர்ந்துருந்தது, ஆனால் காய் பிடிக்கவே இல்லை. நீ எப்போ குப்பை கொட்ட ஆரம்பிச்சியோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உன்னுடைய குப்பை தான் என் மாமரத்துக்கே உரமாக இருந்துச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுதுங்க. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மற்றவங்க நம்ம வளர்ச்சி பார்த்து பொறாமைப்பட்டு நம்மளை வந்து அதை இதையும் அவதூறு சொல்கிறது, அண்ட் then நம்ம வளர்ச்சி கெடுக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அதை வந்து நம்ம உரமாக மாற்றிக்கணும். தடையாக எடுத்துக்காமல் நம்ம வளர்ச்சிக்கு உரமாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தாங்க இருக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.